எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே அஸ்வினி, மகம், மூலம், திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரங்களிலே பிறந்த ஆறு நபர்களுக்கும் மட்டுமல்லாது அந்த ஆறு பேருடைய ஜாதகத்திலே அந்த ஆறு நட்சத்திரங்களில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களுடைய ஸ்தான ஆதிபத்தியமும் அத்துடன் அந்த கிரகங்களுடைய தசைகளும் புத்திகளும் நன்மையை செய்ய நாகப்பட்டினத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியில் நாகூர் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல நாகநாத சுவாமிக்கும் நாகவல்லி தாயாருக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை பிரதி வாரங்களிலே வரக்கூடிய ராகு கால வேளையிலே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட சகல விதமான ராகு கேதுக்களுடைய தோஷங்கள் நிவர்த்தியுற்று இந்த ஆறு நட்சத்திரத்திலே பிறந்தவர்களும் சகல வளமும் நலமும் பெறுவார்கள். சிவா.
சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே நமச்சிவாய உண்மையை நன்குர இசைநாதனே. ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.